வணக்கம், Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பிறப்பிறப்பு சம்பந்தமாக சின்னசேலம் மற்றும் சங்கராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் என்னால் கொடுக்கப்பட்ட மனுக்களுக்கு சரியான தீர்வு கிடைக்காத காரணத்தினால் வட்டாட்சியர்கள் மீது புகார் தெரிவிக்க தலைமைச் செயலகத்தில் சென்று மனு அளித்து வந்தேன். அந்த மனுவின் சம்பந்தமாக பார்க்கலாம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, வருவாய் நிர்வாக அலகு, வ.நி. 3-2 பிரிவு, தலைமைச் செயலகம், சென்னை 600009. கடித எண் பார்த்தீங்கன்னா கடித மீ கோப்பு எண் 6176/வ.நி. 3(2)/2024-1. நாள் பார்த்தீங்கன்னா 17/5/2024. அனுப்புனர் திரு ஈரா முரளி பிகாம், அரசு துணைச் செயலாளர், பெறுநர் மாவட்ட ஆட்சியர், கள்ளக்குறிச்சி மாவட்டம், இணைப்புடன். ஐயா, பொருள்: புகார் மனு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் மற்றும் சின்னசேலம் வட்டத்தில் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் வழங்க காலதாமதம் ஏற்படுவதை தவிர்க்க கோருதல் தொடர்பாக. பார்வை திரு சே பாக்கியராஜ், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பவரின் மனு. நாள் பார்த்தீங்கன்னா 5/4/2024. இத்துறையில் பெறப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா 10/4/2014. பார்வையில் காணும் மனுவின் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு இக்கடிதத்துடன் தங்களுக்கு இணைத்து அனுப்பப்படுகிறது. மேலும் மனுவின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து தகவலை மனுதாரருக்கு தெரிவிக்குமாறு தங்களை கேட்டுக்கொள்ள பணிக்கப்பட்டுள்ளேன். தங்கள் நம்பிக்கை உள்ள நா. கவிதா. 17/5/2024 கையொப்பமிட்டிருக்கிறாங்க. அரசு துணை செயலாளருக்காக அப்படி என்று கையொப்பமிடப்பட்டுள்ளது. நகல் பார்த்தீங்கன்னா கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர், சேப்பாக்கம், சென்னை 5 இணைப்புடனும். அடுத்தபடியாக பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்துகள் இயக்குனர், தலைமை பதிவாளர், பிறப்பு மற்றும் இறப்பு, 359 அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை 600006 இணைப்புடன். அதுக்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திரு சே பாக்கியராஜ், கரடிச்சித்தூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என இத்தனை பேர்த்துக்கு நகல் போடப்பட்டிருக்கு. இந்த கடிதத்தை அடிப்படையாக கொண்டாவது கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இரண்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நான் கேட்டுக்கொண்ட பிறப்பு இறப்பு சான்று நான் கோரி இருந்த அனைத்து கோப்புகளையும் ஆய்வு செய்து அந்த வட்டாட்சியர்களிடம் ஏன் காலதாமதம் ஏற்பட்டது என்பதற்கான விசாரணையை செய்து எனக்கு உரிய சான்று வழங்குவார் என நம்புகிறேன். இந்த விஷயங்களாவது எப்பொழுதாவது நடக்குமே என்று எதிர்பார்க்கிறேன். 2022ஆம் ஆண்டிலிருந்து என்னுடைய கடுமையான போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்குவதற்காக சென்னையிலிருந்து வரப்பட்ட கடிதம் தான் இது. இது போன்ற நல்ல தகவல்களை பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.